ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. பொருள்: எல்லாவற்றையும் உடைமையாகக் கொண்டவனின் திருவடி போற்றி, எம் தந்தை என நின்று அருளுபவனின் திருவடி போற்றி, வடிவானவனின் திருவடி போற்றி, எம் சிவன் எனப் பெறும் செம்பொருளின் சிவந்த திருவடி போற்றி, அன்பினில் நிற்பவனான தூயவனின் திருவடி போற்றி, மாயப் பிறப்பினை நீக்கும் உயர்ந்தோனின் திருவடி போற்றி, அமைப்பு சிறந்து விளங்கும் திருப்பெருந்துறையில் இருக்கும் நம் தேவனின் திருவடி போற்றி. குறிப்பு 1. தேசு ஒளி சீபிவிஷ்டாய நமஹ சிவ அஷ்டோத்தரம். ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிச் சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். பொருள்: அருளும் கருணையின் மலை போன்றவனுக்குப் போற்றுதல்கள். சிவபெருமான் என்னுடைய சிந்தையில் பெரும் கருணையால் வந்திருக்கின்ற காரணத்தால் அவனுடைய திருவருளே துணையாகக் கொண்டு அவனுடைய திருவடியை வணக்கம் செய்து உள்ளம் மகிழும் வண்ணம் சிவபுராணமாகிய இதனை முன் செய்த வினைகள் எல்லாம் தீரச் சொல்லுகின்றேன்.
1. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற இவ்வரிகள் அன்பினால் நிறை நிற்கின்ற அடியவர்க்கு மட்டுமல்லாது தத்துவமா விரும்புவோருக்கும் பெரும்பொருள் வாய்ந்தது. திருவாசகத்தில் திரும்பத் திரும்பச் சொல்லப்படும் கருத்து, இறைவன் தானே வந்து ஆட்கொள்கிறான். கட்டுண்டு தவிக்கும் பசுக்களாகிய நம் எல்லாயன் உயிர்களின் பொருட்டு அரியவனாகிய இறைவன் எளிமையாக நிற்பது சித்தாந்தத்தில் காண்க. அவ்வாறு எளிமையாக வந்திருக்கும் இறைவனைத் தொழுவதற்கும் அப்பெருமானுடைய அருளையே துணையாகக் கொண்டாலேயே அது முடியும். அருளே துணையாக அப்பர் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. சம்பந்தர் கண் நுதலான் தன் கருணைக்கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழில் ஆர்கழல் இறைஞ்சி விண் நிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறொன்று அறியேன். பொருள்: நெற்றியிலே ஒரு கண்ணுடைய பெருமான் தன்னுடைய கருணைக்கண் காட்டியதால் இங்கு வந்தேன். சிந்தனைக்கு எட்டாத பேரழகு மிக்க கழல் பூண்ட திருவடிகளை தொழுது நின்று வானம், பூமி மற்றும் இவை தவிர மீதி உள்ளன யாவையுமாய் ஒளிமிக்கதாயும் அளவிரும் எல்லைகள் எல்லாம் கடந்து உள்ள பெருமானே, உன் பெரிய பெரிய தன்மைகளை மோசமான வினைகளில் கிடக்கும் நான் புகழ்ந்து போற்றும் வகை தெரியாது இருக்கிறேன்.
குறிப்பு 1. பாசத்தால் கட்டுண்ட பசுக்களின் உய்வின் பொருட்டு இறைவனால் நுண்ணுடலும் சூக்ஷ்ம சரீரம் அவற்றின் வினைக்கேற்ற பரு உடல்கள் பின்னும் அருளப்பட்டன என்பது சித்தாந்தம் கூறும் உலகின் துவக்கம். 2. ஃபன் நுதல் நெற்றி இறைஞ்சி வணங்கி இறந்து கடந்து புகழும் ஆறு புகழும் வகை நூடாய் பூகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். பொருள்: புல்லாகவும் சிறு செடிகளாகவும் புழுவாகவும் மரமாகவும் பலவகை மிருகங்களாகவும் பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லில் வாழும் உயிராகவும் மனிதராகவும் உடல் நீங்கிய பேய்களாகவும் பலதரப்பட்ட கணக்கூட்டங்களாகவும் அசுரர்களாகவும் முனிவராகவும் தேவராகவும் என்றும் கல்லில் வாழும் உயிராக வரிகள் கேடு இறைவனாயும் தேவராய் இறைவனாயும் அசையும் மற்றும் அசையாதவற்றால் ஆன அண்டம் முழுதும் சென்று எல்லா பிறப்பும் பிறந்து களைத்து விட்டேன் எம்பெருமானே. குறிப்பு 1. விருகம் மிருகம் தாவர சங்கமம் இஸ்தாவர ஜங்கமம் சராசரம்.